நம்முடைய தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய 382ஆம் திங்கள் கூட்டம் இன்று நடைபெறுகிறது.
பேசி வைங்க.
கோவை மாவட்டத்திலே, கோவை நகரிலே முறையாகவும் தவறாமலும் செப்பமாகவும் நடந்து வருகின்ற தமிழ்நாடு இலக்கிய பேரவையினுடைய 382ஆம் கூட்டம் என்கின்ற போது இது ஒரு தொடர்ந்த சாதனை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். நம்முடைய மூதாதையர்கள், பெரியவர்கள், அறிஞர்கள் ஆதி போன்றவர்கள், இன்னும் பல்கலைக்கழக பேராசிரியர் போன்றவர்களெல்லாம் சேர்ந்து இந்த ராமநாதபுரத்திலே பல ஆண்டுகளுக்கு முன்னாலே ஆரம்பித்த இந்த அமைப்பு தன்னுடைய தொடர்ந்த பயணத்தை மேற்கொண்டு வருகிறது.
அதில் மைக் வச்சுருக்கீங்க. ஆ, வச்சுருக்கீங்க.
இங்கே வருகை தரக்கூடிய பெரியவர்கள் அனைவருமே முதியவர்களாக இருக்கின்றோம். இளைஞர்கள் அதிகம் வருவது இல்லை என்கின்ற குறைபாடு தொடக்கத்திலிருந்தே இன்று வரை இருந்து வருகிறது. ஆனாலும் தொடர்ந்து முதியவர்கள் தமிழையே ஒரு தூண்டுகோலாக ஊன்றிக்கொண்டு இங்கே நாம் நடத்தி வருகிறோம். அந்த ஒத்துழைப்பு மேலும் மேலும் பெருக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தமிழ்நாடு இலக்கிய பேரவையிலே அண்மையிலே ஒரு குறிப்பிட்ட செயலை செய்தோம்.
வாங்க சார்.
அதாவது வெண்பா எழுதச் சொல்லி நம்முடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் கேட்டுக்கொண்டோம். எல்லாருமே வெண்பா இலக்கணம் தெரிந்தவர்கள் தான். 8ஆம் வகுப்பிலேயே நீங்கள் ஆசிரியராக இருந்தபோது மாணவர்களுக்கு வெண்பாவின் இலக்கணத்தை திறமாக கற்றுக் கொடுத்தவர்கள் தான், எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் வெண்பா யாரும் எழுதுவதில்லை. அப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலே சரி எழுதி சொல்லி பார்க்கலாம் என்று ஈற்றடி கொடுத்த போது எழுதினார்கள். நண்பர்கள் எழுதினார்கள். ஒரு அமைப்பிலேயே, ஒரு அமர்விலேயே கிட்டத்தட்ட 40-30 வெண்பாக்கள் வந்தன.
மைக்கு சும்மா தான் இருக்குது.
அதில் சில பிழைகளும் இருந்தன.
போட்டோ எடுக்க நல்லா கேமரா நல்லா
அந்த பிழைகளை எல்லாம் திருத்தி அதை நம்முடைய குழந்தைசாமி ஐயா அவர்கள் அச்சேற்றி அதை ஒழுங்குபடுத்தி ஒரு 400 வெண்பாவை நாம் திரட்டி விட்டோம்.
மைக்கு சும்மா தான் இருக்குது.
400 வெண்பாக்களும் பிழையில்லாதவை, திருத்தப்பட்டவை. அந்த வெண்பாவிலே இலக்கணம் இல்லாத தெரியாதவர்கள் கூட பிறகு நாளடைவிலே காலம் செல்ல செல்ல வெண்பாவின் இலக்கணத்தை தெரிந்து கொண்டார்கள், திருத்தமாக எழுதினார்கள்.
பாடல்களிலேயே வெண்பா எழுதுவது தான் கடினம். புலவர்க்கு வெண்பா புலி என்பார்கள். புலியோடு போராடுவது போல என்று ஔவையார் சொல்வார்கள். அந்த புலியை ஒரு பூனைக்குட்டி மாதிரி உங்களுடைய மடியிலே அமர்த்தி வைத்து விளையாட்டு காட்டி அதனோடு கொஞ்சி விளையாடி அந்த 400 வெண்பாக்களையும் நல்ல கருத்துக்களை எழுதியிருக்கிறீர்கள். நாம் பல பல அறிஞர்களுக்கு நாம் இந்த நூலை அனுப்பி வைத்தோம். பல சான்றோர்களுக்கு, இலக்கண புலவர்களுக்கு, மரபு கவிஞர்களுக்கு, பெரியவர்களுக்கெல்லாம் அனுப்பி வைத்தோம். அவர்கள் அனைவருமே பாராட்டினார்கள். இது யாரும் செய்யாத ஒரு சாதனை என்று பாராட்டினார்கள். 60-70 ஆண்டுகளுக்கு முன்னாலே கண்ணதாசன் தென்றல் பத்திரிகையிலே ஈற்றடி கொடுத்து இளைஞர்களிடத்திலே வெண்பா கேட்டு கேட்டு வார வாரம் அதை பதிப்பித்து வெளியிட்டார்கள். பிறகு சுரதா கொஞ்சம் அதில் முயற்சி செய்தார்கள். இப்பொழுது சென்னையிலிருந்து முல்லைச்சரம்ங்கிற ஆசிரியர் பொன்னடியார் அவர்கள் பாவேந்தருடைய அமைப்பில் இருந்தவர் இருக்கிறார். அவர் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிறார். அதன் பிறகு நாம் இதை நன்றாக நடத்தி வருகின்றோம். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் வெண்பா எழுதுகின்றவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் நாம் 18 பேர் இந்த அமைப்பில் இருந்து மட்டும் வெண்பா எழுதி அருமையான வெண்பாக்களை படைத்திருக்கிறோம். இதை நாம் கொஞ்சம் திருத்தத்தோடு இனி வெளியிட வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன். காரணம், நீங்கள் எழுதி கொடுத்த அந்த கருத்தை ஒத்து உங்களுடைய சொற்களையே பயன்படுத்தி நான் திருத்துவேன் அல்லது ஐயா குழந்தைசாமி ஐயா திருத்துவார்கள். இனி அப்படி இல்லை, நீங்களே செப்பமாக எழுதி தருகிறீர்கள். ஏதாவது ஒரு பிழை இருந்தால் எங்களோடு கலந்து கொண்டு நீங்களே தான் திருத்த வேண்டும். ஏனென்றால் நீங்கள் எழுதி கொடுத்து அதை நாங்கள் எங்கள் சொற்களால் திருத்துகிற போது கடைசியில் அந்த வடிவம் மாறி அது எங்களுடைய வெண்பாவாக மாறி போகிறது என்று நம்முடைய குமாரசாமி ஐயா போன்றவர் கருதினார்கள். அவர் எழுதுவார், அதை திருத்தி எழுதும்போது அது என்னுடைய வெண்பாவாக மாறிவிடும். அதே மாதிரி ரங்கசாமிங்கிற ஒரு கவிஞரும் அப்படியே கருதினார். ஆகையினால எழுதக்கூடிய வெண்பாக்களை நீங்களே சொந்தமாக அதை எதுகை மோனை இலக்கணமெல்லாம் பார்த்து சுத்தமாக வெண்பாவாக எழுதி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் அதன் பிறகு நாம் பிழை இருந்தால் கூடி கலந்து பார்த்து திருத்திக் கொள்வோம். நீங்களே தான் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த முறை 1500 வெண்பாக்களில் 400 வெண்பாக்கள் வச்சுக்கோங்க, 400 வெண்பா வெளியிட்டோம். அடுத்த முறை 1000 வெண்பாக்களாக இதை வெளியிட வேண்டும் என்று நான் ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். இதில் இளைஞர்களையும் சேர்க்க வேண்டும், கல்லூரி மாணவர்களை சேர்க்க வேண்டும், கல்லூரி பேராசிரியர்களை ஈர்க்க வேண்டும். அவர்களெல்லாம் கூட வந்து இந்த அமைப்பிலே இருந்து தொண்டாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பம்.
பொருளாதார கஷ்டத்தில் தான் நடந்து கொண்டிருக்கிறது. கையில் காசு இல்லை, காசு இல்லாமலே வெறுங்கையோடு தான் நாம் முழம் போட்டு கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு இடர் இல்லாமல் பரவாயில்லை.
ஆனாலும் அது வெற்றிகரமாக நடந்து வருகிறது. ஒரு நாளைக்கு, அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை யாரோ ஒரு நம்முடைய நண்பர்களில் ஒருவர் உணவு செலவை ஏற்றுக்கொள்கிறார், அச்சு செலவை ஏற்றுக்கொள்கிறார்.
மின்தடை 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 நகரம் பூரா. ஆமாம், மின்தடை.
அதே மாதிரி சிறு சிறு செலவுகளை எல்லாம் ஏற்றுக்கொள்கிற படியாக நடந்து வருகிறது. அதற்கு நீங்களும் உதவ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தேரை நாம் இழுத்தாக வேண்டும். இது தமிழ் தேர், தொடர்ந்து சென்றாக வேண்டும். தமிழ் வாழ வேண்டும். நம்முடைய மொழி காலங்காலமாக உலகத்துக்கெல்லாம் தாயாக விளங்கி இருக்கக்கூடிய ஒரு மொழியானது அம்போ என்று விட்டுவிடக்கூடிய நிலைமையிலே இந்த தலைமுறை நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தலைமுறையை மாற்றி, ஊக்கப்படுத்தி, தெம்பூட்டி, தெளிவூட்டி தமிழ் மொழியை நாம் வாழ வைக்க வேண்டும். தமிழ் இனத்தை நாம் வாழ வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இப்பொழுது நம்முடைய ஜோதிநாதன் அவர்கள் கயமை என்கின்ற அதிகாரத்தை பற்றி விளக்க உரை சொல்லுகின்றார்கள். நாம் எல்லாருமே திருக்குறள் படித்தவங்க தான். ஆகையினால் ஒவ்வொரு திருக்குறளையும் எடுத்து எடுத்து சொல்லி அதுக்கு ஒரு பொருள் சொல்லி கொண்டிருப்பதை விட அதனுடைய பொழிப்பை மட்டும், பொழிப்பு, அதனுடைய கருத்து, அதனுடைய பிழிவு மட்டும் சொல்லி ஒரு 15 நிமிடத்தில் நீங்கள் முடித்துக் கொள்ள வேண்டும். உட்கார் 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 கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்க, வந்துட்டீங்களா?
அடுத்து இங்கே நம்முடைய
எனக்கு அதெல்லாம் தெரியாதுங்க.
நினைவலைகள் என்கின்ற ஒரு வாழ்க்கை தொடரை நம்முடைய பூவரசி மறைமலை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அந்த நூலை எனக்கும் அனுப்பி வைத்திருந்தார். 66 பக்கங்கள் கொண்ட ஒரு சிறு புத்தகமாக வந்திருக்கிறது. 66 பக்கம் போதாது, 260 பக்கம் எல்லாம் இருக்க வேணும். நிறைய செய்திகள் வைத்திருக்கிறீர்கள், அதெல்லாம் விரித்து எழுத வேண்டும். மொழி பற்றி, உங்கள் மொழி அறிஞர்களோடு உங்களுடைய தொடர்பு பற்றி எல்லாம் நீங்கள் அதில் எழுதியிருக்கிறீர்கள். அதை பற்றி நம்முடைய தமிழரசன் ஐயா அவர்கள் பேச இருக்கிறார்கள். அதன் பிறகு பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இன்றைய பொருத்தப்பாடு. அவர் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழ் இளைஞர்களுக்கு ஊக்கமூட்டும் வகையில் அருமையான மரபு கவிதைகள் எழுதி வெளியிட்டார்கள். தமிழ் சிட்டு போன்ற அருமையான இதழ்களை நடத்தினார்கள், எழுச்சி ஊட்டினார்கள். தனித்தமிழ் இயக்கத்திற்கு ஆதரவு கொடுத்து எழுச்சி ஊட்டினார்கள். அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய கொள்கை, அவருடைய கவிதைகள் இன்றைக்கு எப்படி பொருந்துகின்றன, இன்றைக்கும் தேவைப்படுகின்றன என்பதை நம்முடைய ஆய்வு அறிஞர் கணா குறிஞ்சி அவர்கள் பேச இருக்கிறார்கள். அவர்களையும் வரவேற்று எல்லாருக்கும் என்னுடைய அன்பை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, மின்சாரம் இல்லாத கொஞ்சம் புழுக்கமாக இருக்கிறது, எல்லாம் பொறுத்து கொண்டிருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாதம் மாதம் தவறாமல் வந்து இந்த கூட்டத்தை, இந்த தேரை இழுத்து நடத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.